அம்மா ரெடியா? ஓகே புஷ்பராஜ், அது என்ன விளையாட்டு கண்டுபிடிங்க நீங்கள் பார்க்கலாம். பாக்ஸு, அப்புறம் பாக்ஸ் மட்டும்தான். நீங்கள் போங்க. தனேஷ் வாங்க. அவர் வெறும் பாக்ஸ் சொல்லியிருக்கார், நீங்கள் கண்டுபிடிங்க. Boxing, very good. போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. ஐ சூப்பரா. அம்முக்குட்டி வணக்கம். இங்கே முன்னாடி ஒரு உணவோட பேர் இருக்குது. கத்திஜா வாங்க பாருங்க. சூரியன் மண் பன்னீரா? தப்பா மாற்றி சொல்கிறல. உக்காருங்க. தனு வாங்க. என்னடா சொல்கிறாவ? நீங்கள் கண்டுபிடிங்க. பட்டர் மசாலா இல்லை. அடுத்தது ஹேமா கண்டுபிடிங்க பார்க்கலாம். என்னடா நல்லா புரியுமேடா. ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா. சூப்பரா, பன்னீர் மஞ்சூரியன் சூப்பர்.